ஒவ்வொரு இலையும் ஆயிரம் கண். நீ என்ன நினைச்ச ஆத்தா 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 ஆத்தான்னு கூப்பிட்டு போயிட்டே இருக்கிறியோ, அந்த ஒவ்வொரு வேப்ப இலையும் ஒவ்வொரு இலையிலையும் ஆத்தா கண் விழிச்சு பார்த்து உனக்கு முன்னே போய் ஐந்து தலை நாகமாக நின்று உன் பிரச்சனையை காப்பாற்றுவா. இது சத்தியம், இது உண்மை. அது மட்டும் இல்ல, நீ போயிட்டு வரும்பொழுது என்னடா ஆத்தா நினைச்சு போனா உனக்கு முன்ன காரியம் முடிச்சு வரும்போது எண்ணி மூணு நாளைக்குள்ள நான் உங்கள்கிட்ட வந்தேன்டா, உன்னை காப்பாத்த நான் இருக்கிறேன்னு சொல்லி ஆத்தா வேப்பிலைக்காரி சமயபுரத்தா ஐந்து தலை நாகமாக நாக உருவில அந்த தடம் தெரியும். இது சத்தியம், உண்மை. காட்டுவா. அப்ப தெரிஞ்சுக்கலாம் நம்ம கூட ஆத்தா வந்திருக்கிறா, நம்மளை காப்பாத்த முன்ன வந்தா இப்ப இருக்கா.
ஆமா.
அப்ப நினைச்சு மட்டும் நீ போ, சமயத்துல வந்து காத்து வலது தூக்கத்துல உட்கார்ந்து உன் கண்ணீரை துடைக்கிறவரா ஆயிரம் கண்ணுடைய வேப்பிலைக்காரி சமயபுரத்தார். ஆக வந்தாச்சு. இன்னும் சிரிச்ச முகத்தை காணா. அப்ப சிரிச்ச முகத்துல வரணும் என்ன பண்ணு?
என்ன
மஞ்சள் குங்குமத்து சொந்தக்காரி, கெட்டவரை தெளித்தரக்கூடிய ஆயிரம் கண்ணுடையா வேப்பலைக்காரி கண்ணபுரத்தாலும் சமயபுரத்தாலும் அந்த வேப்பஞ்சோலை ஓரமாக கண்ணபுரத்தா பக்கத்து உட்கார்ந்து சமயபுரத்தா ரெண்டு பேரும் வரக்கூடிய அழகு. இங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கு அத்தா சமயபுரத்தா நான் இருக்கேன், உன்னை காப்பாத்த நான் வருவேன்னு சொல்லி என்னை பெத்த தெய்வம் நீ ஆடி வர வேணாமா? இந்த கரகத்தை நீ இருக்க வேணாமா? நான் இருக்கேன் நீ சொல்ல வேணாமா? உனக்காகத்தானே இவ்வளவு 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 பண்ணிக்கிட்டு இருக்கான். எங்க தட்டு அந்த பாப்பா முடிச்சு விடு. இங்கிட்டு வாடா சாமி, நீ எந்திரிச்சு வா, கீழே உட்கார், கீழே உட்கார், அப்படி போ. உம் சாய்ந்தால் சமயபுரம், சாதித்தால் கண்ணபுரம்.
சாரித்தார் கண்ணபுரம்.
அந்த கண்ணபுரம் எல்லையை விட்டு சமயபுரத்துக்கு வந்து இப்ப நம்ம பாடுற பாடலும் நீங்க தட்டுற கை தட்டணும், எங்க கேட்கணும்? சமயபுரத்தார் கேட்கணும். அவ உலகால நாயகி பார்த்துக்கிட்டு இருப்பா. நீ தட்ட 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 அவ தலையாட்டி நம்ம வாசல்ல வந்து நிப்பா. அதுக்குத்தான் பச்சை மன உருவுல அவ வருவா. வரணும்ல, வரணும்ல, இப்ப வரணும். எங்க குழந்தைய போடுங்க, தட்டுங்க, நல்லா தட்டு.
குலவ சத்தம் போடுங்கம்மா. குலவ சத்தம் போட தெரியாதா?
வருவா பார்.
குலவ சத்தம் போட தெரியாதா?
மகமாயி சமயபுரத்தாலே
எனக்கு எல்லாம் நீயே,
கொள்ளிடத்தின் கரை மீது உன் கோவில்
குங்குமம் தான் மங்கையர்க்கு காவல்.
தரும் குங்குமம் தான் மங்கையர்க்கு காவலே.
மகமாயி
என் ஆத்தா கிளம்பிட்டா, கிளம்பிட்டா. உங்க பால் உங்களுக்கு வந்து நீ கரகத்தை எடுக்கணும். உன்னையே தஞ்சம் நினைச்சு நினைச்சு நாங்க காப்பு கட்டி உனக்காக விரதம் இருந்துக்கிறோம். உன் புள்ள யார் நீ காட்டணும். தட்டின வருவா, வரும் மகமாயி சமயபுரத்தாலே
உன் மகன் எனக்கு எல்லாம் நீயே,
கொள்ளிடத்தின் கரை மீது உன் கோவில் தரும் குங்குமம் தான்,
குங்குமம் தான் மங்கையர்க்கு காவல்.
தரும் குங்குமம் தான் மங்கையர்க்கு
மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகன் எனக்கு எல்லாம் நீயே.
கண்கொடுக்கும் கண்ணபுர தேவி, கருவான இமயமலை செல்வி,
தேவி கண்கொடுக்கும் கண்ணபுர தேவி, வருவாய் இமயமலை செல்வி.
பூர்வினையில் கண் கொண்ட காளி, அது உடைக்க வந்த எங்கள் முத்து மாரி.
தாயே, ஊழ்வினைகள் கை கொண்ட காளி,
கங்கை துடைக்க வந்த எங்கள் முத்துமாரி. மகமாயி சமயபுரத்தாலே
உன் எனக்கு எல்லாம் நீயே.
நீயே. வெப்பமரம் நிழலிருக்க வீடு, திருநீ கனி அமைத்த கூடு.
வீடு வேப்பமரனில் கொடுக்கும் வீடு, அது நீர் கனி அமைத்த கூடு.
வீடு திருநீரே அம்மாவும் மருந்து, அது அணிந்தாலே நோய் போக்கு பரமே.
திருநீரே அம்மா உன் மருந்து, அதை அணிந்தாலே நோய் ஓடு மறந்து.
மகமாயி சமயபுரத்தாலே
உன் மகன் எனக்கு எல்லாம்
நீயே. பெற்றவளே நீ அறிவாய்,
இல்லை.
பேரருளால் வளர்ந்த இந்த பிள்ளை.
பெற்றவளே நீ அறிவாய் இல்லை, உன் பேரருளால் வளர்ந்த இல்லை.
கற்றகலை சிறு துளிங்க எனக்கு, அது கடலாக்கி வைத்த புகழ் உனக்கு.
ஏ கச்சகளை திருதுளிகை எனக்கு, அதை கடலாகி வைத்த புகழ் உனக்கு.
மகமாயி சமயபுரத்தாலே
மகள் எனக்கு எல்லாமும் நீயே.
கொள்ளிடத்தில் தலை மீது உந்தானே,
கருங்குங்குமம் தான் மங்கையர்க்கு காவல்.
கருங்குங்குமம் தான் மங்கையர்க்கு காவல்.
மகமாயி சமயபுரத்தாயே.
உன் அவளுக்கு எல்லாம் நீயே.